ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கான பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான
ஆடி பதினெட்டு எந்த நாளில் வந்துட்டு வருது, எந்த நேரத்துல நாம பூஜை செய்ய வேண்டும், வழிபாட்டு முறைகள் வந்து என்ன, இந்த நாளில் தாலி சரடு எந்த நேரத்துல வந்து வந்து மாற்ற வேண்டும், அதே மாதிரி இந்த நாளுடைய சிறப்புகள் என்ன, புராண கதை என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் அது சிறப்பான பலனை தரும். ஆடி மாதத்துல அம்மனுடைய சக்தி அதிகரித்து காணப்படுவதால இந்த மாதத்துல அம்பிகை வழிபாட்டை முறையா நாம வந்து கடைபிடித்தா நினைத்த காரியம் நடக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதம் அப்படின்றதுனால இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பூரம், ஆடி பெருக்கு இந்த முக்கிய நாட்கள்ல அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வந்து படைத்து வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் அப்படின்றதுல துளி அளவும் சந்தேகம் வந்து கிடையாது. அந்த வகையில ஆடி மாதத்துல வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாளா ஆடி பெருக்கு விழா கருதப்பட்டுட்டு வருது. இந்த நாளில எந்த ஒரு நல்ல காரியங்களை துவங்கினாலும், எந்த மங்கள பொருளை நாம வாங்கி வைத்தாலும் அது பல மடங்காக பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனாலதான் ஆடி பெருக்கு நாளில விதைகள் விதைத்து விவசாயத்தை வந்து துவங்குறது, வீட்டுல மங்கள பொருள்களை வாங்கி வைக்கிறது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுகளை இந்த நாள்ல துவங்குறது, அதை வந்து நம்மளுடைய மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகைகள்ல ஒண்ணுதான் ஆடி பெருக்கு பண்டிகை. ஆடி மாதத்துல அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணுதான் ஆடி பெருக்கு விழா. ஆடி மாதத்தோட பதினெட்டாவது நாளதான் ஆடி பெருக்கு அப்படின்னு நாம கொண்டாடிட்டு வர்றோம். ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு பல பெயர்கள்ல இந்த நாள்ல வந்து மக்கள் வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. ஆடி மாதம் அப்படின்றதே மழைக்காலத்தோட துவக்கம். இந்த மாதத்துல காவிரி நதியில நீர்பிடிப்பு பகுதியில் அதிக மழை பெய்து காவிரியில புது வெள்ளம் கரை புரண்டு ஓடி வரும். காவிரியில நீர் பெருகி வரும் நாளதான் ஆடி பெருக்கு நாளா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளை அடிப்படையா வைத்துதான் விவசாயிகள் விதை விதைத்து உழவு பணிகளை வந்து துவக்குவாங்க. இதை குறிப்பிடும் வகையில தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் வந்து சொல்லி வச்சாங்க.
ஐம்பெருங்காப்பியத்துல முதன்மை காப்பியமான சிலப்பதிகாரத்துல ஆடி பதினெட்டோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் சூரியன் கடகராசியில பயணிக்கக்கூடிய நேரம். இது விவசாய வேலைகளுக்கு முக்கியமான நேரம். மழை நிறைய பெய்து ஏரி குளம் எல்லாமே நிரம்பி வழியும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வந்து கிடைக்கும். அதனாலதான் விவசாயிகள் அடுத்த விவசாயத்துக்கு நிலத்தை வந்து தயார் வந்து செய்வாங்க. இந்த நாளில் வழிபட்டு விவசாய பணிகளை துவக்கினா விவசாயம் செழித்து வளரும் அப்படின்றது காலங்காலமா இருக்கக்கூடிய நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புமிக்க ஆடிப்பெருக்கு இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அன்றைய நாள்ல விசாகம் மற்றும் அனுச நட்சத்திரம் இணைந்த நாளாதான் இந்த ஆடிப்பெருக்கு வந்துட்டு வருது. அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியதா இருந்தாலும் கூட இந்த நாளில மகாலட்சுமி வழிபாடு செய்தா செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். ஆடி மாதத்துல வரக்கூடிய மற்ற அனைத்து விசேஷங்களும் கிழமை, நட்சத்திரம், திதி இதோட அடிப்படையில தான் சிறப்புடையதா கொண்டாடப்படும். பதினெட்டு என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில கொண்டாடப்படக்கூடிய ஒரே விசேஷம் ஆடி பெருக்கு மட்டும்தான். பொதுவா ஆடி மாதத்துல சுபகாரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா ஆடி பெருக்கு அன்னைக்கு நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுக்கள் இதை வந்து துவங்குவாங்க. அதே மாதிரி புதிய சொத்துக்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, தங்கம் வாங்குறது கூட இந்த நாள்ல மிகவும் சிறப்புடையதா வந்து சொல்லப்படுது. பதினெட்டு இந்த எண்ணுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான நாள்ல ஒண்ணுதான் ஆடி பெருக்கு. ஆடி மாதத்தோட பதினெட்டாவது நாள்ல இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. அதனாலதான் இதை நாம ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த நாளுக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னா ஆன்மீகத்துல மட்டுமல்லாம இலக்கியத்திலும் கூட பதினெட்டு அப்படின்ற எண்ணுக்கு தனி சிறப்பு வந்துட்டு இருக்கு. தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கிய நூல்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் பதினெட்டு, மகாபாரதத்துல இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் பதினெட்டு, பகவத்கீதையில இருக்கக்கூடிய பிரிவுகள் பதினெட்டு, சபரிமலையில் இருக்கக்கூடிய படிகள் பதினெட்டு, கணங்கள் பதினெட்டு, இப்படி பதினெட்டு அப்படின்ற எண்ணுக்கு ஏராளமான சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் நாளும் மிகவும் சிறப்புடையதா சொல்லப்படுது. இந்த நாள்ல தான் பாரத போர் நிறைவடைந்து பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாகவும் சொல்லப்படுது. பஞ்சபூதங்கள்ல மிக மிக முக்கியமானது நீர். நீர்ல இருந்தே உயிர்கள் தோன்றியதா சொல்லப்படுது. அதனாலதான் நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளா இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு கொண்டாடப்படுது. மற்ற நாட்கள்ல வறண்டு கிடக்கக்கூடிய ஆறுகள் ஆடி பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். அதனாலதான் இந்த நாள்ல எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றது ஐதீகம். ஆறு நீரையும் மழையையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த சமயங்கள்ல ஆடி மாத விவசாய பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய நாளா ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படுறது வழக்கம் வந்து வந்தது.
அடுத்ததா ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறை எப்படி அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆற்றங்கரைக்கு போய் அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவை படைத்து தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வாங்க. ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவாங்க. திருமணமான புது தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களுடைய திருமண மாலையை போட்டு தங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமையணும் அப்படின்னும், ஆற்றுல நீர் பெருகி வருவதை போல தங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தலைத்து வளரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கையால தாலி சரடை மாற்றி அவங்க கிட்ட ஆசி வந்து வாங்கிக்கிருவாங்க. இப்போ ஆற்றுக்கு போக முடியல, வீட்டுல எப்படி நாம இந்த வழிபாடு செய்யறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆறு பக்கத்துல வீடு இல்லாதவங்க வீட்டுல வந்து இருக்கக்கூடிய தண்ணீர் மோட்டார்கள், பைப்பு, இதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து ஒரு சொம்புல தண்ணீர் பிடித்து அதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் பூ போட்டு பூஜை அறையில வைத்து விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். ஏதாவது இனிப்பு செய்து வைத்து, இல்லைன்னா துள்ளு மாவு வெல்லம் கலந்தோ பச்சரிசியில் வெல்லம் கலந்து காப்பரிசி செய்து வைத்து படைப்பாங்க. என்ன பழம் வந்து கிடைக்கிறதோ அதை வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கு பூ இதை வந்து வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு கங்கை காவிரி நதிகளை மனதுல வந்து நினைச்சு வேண்டிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நன்மை கிடைக்கணும் அப்படின்னும், தாங்கள் துவங்கும் செயல்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையணும் அப்படின்னும் நாம இந்த நாள்ல வந்து வேண்டிக்கணும். இது வரைக்கும் ஆடி பெருக்கு நாம எப்படி வழிபடணும் அப்படின்றத வந்து பார்த்தோம். இப்ப எந்த நேரத்துல வந்து வழிபடணும், பெண்கள் எந்த நேரத்துல தாலி சரடு மாத்திக்கணும் அப்படின்ற தகவலை வந்து பார்க்கலாம். ஆடி பெருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வருது. அன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாம வழிபாடு வந்து செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டா காலை பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த ரெண்டு நேரங்கள்ல நமக்கு வசதியான நேரத்துல வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அன்றைய தினம் காலை ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நவமி திதி வந்துட்டு இருக்கு. அதனால வழிபாடு செய்யறவங்க காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தையும், தாலி சரடு மாட்டிக்க நினைக்கிறவங்க காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலான நேரத்தையும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படி வந்து தாலி சரடு மாத்திக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, புதிதா திருமணமான பெண்களுக்கு ஆடி பெருக்கு நாளுல தாலி பெருக்கி போடக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கு. அன்றைய தினம் திருமணமான பெண்கள் காலையில எழுந்து குளிச்சுட்டு கழுத்துல மஞ்சள் கயிற்றை வந்து கட்டிக்கிட்டு திருமாங்கல்யத்தை நீங்க செயின்ல போட்டிருந்தாலும் சரி கயிற்றுல போட்டிருந்தாலும் சரி அதை கழுவி சுத்தம் செய்து நல்லா வந்து தொடச்சிட்டு புது கயிற்றுல வந்து கோர்த்து பூஜைக்காக தயார் செய்து வைத்த பொருளோட அம்பாலோட பாதத்துல இந்த தாலி சரடையும் வைத்து வழிபாடு வந்து செய்யணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகள் கைகளாலோ இல்லைன்னா உங்களுடைய கணவரின் கையாலோ திருமாங்கல்யத்தை நீங்க வந்து அணிஞ்சுக்கலாம். ஆடி பெருக்குல தாலி கயிறு வந்து மாத்திக்கிட்டா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை.
இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாடு அன்னை மகாலட்சுமி தாயாருடைய முழு அருளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது பழமொழி. சித்திரை, வைகாசி, ஆனி மாதத்துல இருக்கக்கூடிய வெயில் காலம் முடிந்து ஆடி மாதத்துல தென்மேற்கு பருவமழை நல்லா வந்து பெய்ய துவங்கும். விளைநிலங்கள் விதைக்கப்படக்கூடிய அளவுக்கு புது வெள்ளம் ஆறுகள்ல பெருகி வரும். இந்த புது வெள்ளத்தை வரவேற்கும் விதமாதான் ஆற்றங்கரை ஓரத்துல ஆடி பெருக்கு வந்து கொண்டாடப்படுது. சங்க நூல்கள்ல ஆற்றை ஒரு கன்னி பெண்ணா நினைத்து வணங்கினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல சப்த கன்னிகளுக்கான வழிபாடு அப்படின்றது அன்றைக்கு சிறப்பா வந்துட்டு இருந்தது. ஆற்றுல பெருக்கெடுத்து ஓடி வரும்போது தாலியை மாற்றிக்கொள்ளுதல், கன்னி பெண்கள் மஞ்சள் கயிறை கற்றிக்கொள்வது, நல்ல மணமகன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது, சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. ஆடி பதினெட்டாம் நாள் தண்ணீரோட அருமையை உணர்ந்தவர்கள் நீருக்கு விழா எடுக்கக்கூடிய நாள். காவிரி, வைகை, தாமிரபரணி பாயக்கூடிய நதிக்கரையோரத்துல மக்கள் ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி நம்மை வாழ வைக்கக்கூடிய ஜீவ நதிகளை வணங்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடி பெருக்கு நன்னாள். ஆடி பெருக்கன்னைக்கு புனித நீர் நிலைகள்ல நீராடி இறைவனை வணங்குறது மூலமா செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆடி பெருக்கன்னைக்கு காவிரி தாவை வணங்கின ஆண்டு முழுவதும் குடும்பத்தை தீமை வராமல் காவிரி தாய் காப்பாள், குடும்பம் வந்து செழிக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆடி பெருக்கன்று காவிரியில புனித நீராடுவது சிறப்பு. ஆடி பெருக்கன்னைக்கு வணங்கினா திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் காவிரி அன்னைய கர்ப்பிணியா பாவித்து வளைகாப்பு செய்யறது மாதிரி பல உணவுகளை படைத்து மஞ்சள் சரடு, காதோலை கருகமணி, பூமாலை, வளையல், தேங்காய் பழம், அரிசி வெல்லம் வைத்து வணங்கி புதிய மஞ்சள் சரடுகளை வந்து கட்டிப்பாங்க. ஆண்கள் தங்கள் கைகள்ல மஞ்சள் சரடுகளை வந்து கட்டிப்பாங்க. சில பேருடைய வீடுகள்ல முளைப்பாரி வளர்த்து அதை எடுத்து வந்து நீர்நிலைகள்ல கரைச்சிட்டு போவாங்க. ஆடி பெருக்கு நாள்ல கன்னி பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தா மனம் போல் மாங்கல்யம் வந்து கிடைக்கும், நல்ல கணவர் கிடைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இந்த ஆடி பெருக்கு நாள்ல காவிரி எண்ணெயை வழிபாடு செய்வாங்க. வீட்டுல புளியோதரை, சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம் இது அனைத்துமே வந்து சமைத்து ஆற்றங்கரையோரத்துக்கு போய் அன்னைக்கு படையல் போட்டுட்டு வழிபட்டு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடிய அற்புதமான திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு திருநாள். இவை அனைத்தையுமே அந்த நல்ல நேரம் வரக்கூடிய நேரத்துல செய்வது வந்து சிறப்பு. ஆற்றங்கரைக்கு போய் இந்த வழிபாடு செய்யறவங்க காவிரி படித்துறையில மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடித்து விளக்கேற்றி இந்த மாதிரி நைவேத்தியம் வந்து படைத்து அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு வந்து செய்யணும். ஆற்றங்கரைக்கு போக முடியாதவர்கள் வீட்டு வாசல்ல வந்து சுத்தம் பண்ணி கோலம் போட்டு பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி வணங்கி காவிரியை, வைகையை, தாமிரபரணியை வணங்கி பெண்கள் மஞ்சள் கயிறு மாற்றிக்கலாம். அந்த மஞ்சள் கயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சொன்ன நம்ம நல்ல நேரம் வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ள நீங்க மஞ்சள் கயிறு வந்து மாத்திக்கலாம். ஆடி பெருக்கன்று செய்யக்கூடிய செயல்கள் பல்கி பெருகும். அதனாலதான் ஆடி பெருக்கு தினத்துல புதிய முயற்சிகள் வந்து மேற்கொள்வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து வாங்கலாம், தங்கம் வெள்ளி வாங்கலாம். வீட்டோட பூஜை அறையில தங்கம் வெள்ளி காசுகள் நாணயங்களை வைத்து வணங்கி அதை கொண்டு போய் பீரோல வைக்கிறப்போ இந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டுல ஏன் வந்து கொண்டாடப்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, இதையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகம் மட்டுமல்லாம இயற்கை சார்ந்த பின்னணி உள்ள திருவிழாவாகவும் விளங்கக்கூடியது ஆடிப்பெருக்கு திருநாள். நதிகளை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டாடிய விழாக்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆடி பதினெட்டுல இந்த விழா வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. புண்ணிய நதியான கங்கை தன்னில சேர்ந்த பாவங்களை போக்கும்படி பெருமாளுக்கிட்ட போய் வேண்டிக்கிறா. சுவாமி அவளிடம் காவிரியில் கலந்து பாவத்தை வந்து போக்கிக்குமாறு வந்து கூறுறாரு. தனக்கு கங்கைக்கு மேலான மகிமையை வந்து கொடுத்ததுனால ஆனந்தமடைந்த காவிரி தாய் ஆரவாரத்தோட காவிரி கரையில பெருமாள் குடிக்கொண்டுள்ள தலங்களை தரிசிக்கிறதுக்காக காவிரி தாய் பொங்கி வந்தால். ஆதி ரங்கமான ஸ்ரீரங்கப்பட்டினம் கர்நாடகத்துல இருக்கு. மத்திய ரங்கமான சிவசமுத்திரம், அந்திரங்கமான ஸ்ரீரங்கம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை தரிசித்தால் இந்த நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு விழாவா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நாள்ல அந்த நதியில நீராடினா நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அவள் தீர்த்து வைப்பதாக ஐதீகம். ஆடிப்பெருக்கு விழாவை பதினெட்டாம் தேதி கொண்டாடுறதுக்கு சில காரணங்களும் வந்துட்டு இருக்கு. பதினெட்டு அப்படின்றது ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு எண். இந்த நாளில தீர்த்தமாறுறது மூலமா ஆன்மீக இன்பத்தில் திளைத்து மன நிம்மதியை நம்மளால பெற முடியும். இந்த எண் வாழ்க்கை வசதிகளை பெருக்கும் தன்மையுடையது. அதனால இந்த நாள் நகை முதலான மங்கள பொருள்கள் வாங்க ஏற்ற நாளா சொல்லப்படுது. மாங்கல்ய கயிறை புதிதா கட்டி கொள்றது மூலமா கணவருக்கு ஆயுள் பெருகும். புதிய படைப்புகளை உருவாக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான நாள். சமயபுரத்துல இருக்கக்கூடிய ஆதி மாரியம்மன் கோவில்ல சகோதரர்களுடைய நல்வாழ்வுக்காக சகோதரிகள் அர்ச்சனை செய்வதும் உண்டு. அன்னைக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் தங்க பல்லக்குல காவிரி கரையில் உள்ள அம்மா மண்டபத்துல எழுந்தருள்வாரு. அங்கு சுவாமி சூடி கலைந்த மாலை, கஸ்தூரி திருமண் காப்பு, வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தாலி பொட்டு, வடை, அப்பம், தோசை இதை வந்து யானை மீது வைத்து ஊர்வலமாக கொண்டு வந்து நதியில வந்து விடுவாங்க. ஆடி பெருக்கன்னைக்கு காவிரியில மூழ்கும் போது ஸ்ரீரங்கா கோவிந்தா கோபாலா அப்படின்னு பெருமாளுடைய நாமத்தையும், தாயுமானவா தந்தையுமானவா சிவாய நம அப்படின்னு மலைக்கோட்டை சிவனின் நாமத்தையும் உச்சரிப்பது மூலமா நம்மளுடைய உடலுடன் உள்ளமும் தூய்மையடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி பெருக்கு திருநாளில நாமும் இறைவனை வழிபாடு செய்து நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான வளங்களையும் நலங்களையும் கிடைக்க பெற்று வாழ்க்கையை வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.